மோரியர் உள்ளிட்ட வடக்கத்திய அரசுகளின் படையெடுப்புகளை வெற்றிகரமாக முறியடித்த தமிழ் அரசுகள் இப்போது தெற்காசியாவிலேயே முக்கியமான வர்த்தக மையங்களாக மாறியிருந்தன. மேற்கு கரையான சேர நாட்டிலிருந்து கிளம்பிய நாவாய்கள் கிரேக்கத்திற்கும் யவனத்திற்கும் அரேபியாவிற்கும் சென்று வந்தபடி இருந்தன. கிழக்கு கடற்கரையான பாண்டிய சோழ தேசத்திலிருந்து தூரக்கிழக்கு நாடுகளுக்கும் கிரேக்கம் யவனத்திற்கும் தமிழக விளைபொருட்களை ஏற்றிக்கொண்டு நாவாய்கள் சென்ற வண்ணம் இருந்தன. தமிழக முத்துகள், மிளகு உள்ளிட்ட வாசனை பொருட்களுக்கு நல்ல வர்த்தகம் உலக அளவில் இருந்தது. தமிழகம் யவன தங்க நாணயங்களால் நிரம்பி வழிந்தது. தமிழ் பெண்களின் கழுத்துகளில் காசு மாலையாகவும் கூட யவன நாணயங்கள் அலங்கரித்துக் கொண்டிருந்தன. கிரேக்கத்தின் கருவூலம் அனைத்தும் தமிழகத்திலிருந்து வரும் முத்துகளுக்கு விலையாக கொடுத்து காணாமல் போய்க் கொண்டிருப்பதாக நொந்து கொண்டிருந்தார்கள் யவன எழுத்தாளர்கள். ஆனால் தமிழர்கள் வர்த்தகத்தில் முன்னேறி வருவது ஒருவருக்கு மட்டும் பிடிக்கவில்லை. அவர்கள் யவன வியாபாரிகள். தமிழகத்திற்கும் யவனத்திற்கும் இடையேயான வர்த்தகத்தில் தமிழர்கள் கை ஓங்கி வருவதை யவன வியாபாரிகள் முற்றிலுமாக விரும்பவில்லை. தமிழக நாவாய்களை முடக்க முடிவு செய்தனர். அதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்தவர்கள் கடம்பர்கள். அப்போது கூவகத்தீவு என அழைக்கப்பட்ட கோவாவிற்கும் லட்சத்தீவிற்கும் இடைப்பட்ட பகுதிகள் தமது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர் கடம்பர்கள். கடம்பர்கள் தலைநகரம் யாராலும் எளிதில் நெருங்க முடியாத லட்சத்தீவு கூட்டத்தில் கடம்பத்தீவு என்ற இடத்தில் இருந்தது. கடம்ப மரம் இவர்கள் காவல் மரம். கடம்பர்கள் தங்கள் தலைநகரான கடம்பத்தீவினை சுற்றி அரண் அமைத்து வலுப்படுத்தியிருந்தனர். கடம்பத்தீவினை கப்பல்கள் மூலம் நெருங்க முயற்சித்தால் கூட சுற்றியிருக்கும் தீவுகளில் இருக்கும் கடம்ப நாட்டு நாவாய்கள் சூழ்ந்து கொண்டு எதிரி கப்பலை தாக்கி அழித்துவிடும். தமிழ் வர்த்தகர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என எண்ணியிருந்த யவனர்கள் கடம்பர்களுடன் ரகசியமாக ஒப்பந்தத்தில் இறங்கினர். அதன்படி கடம்பர்கள் மறைந்திருந்து திடீரென தமிழ் நாவாய்களை தாக்குவதை வழக்கமாக்கினர். மேற்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் சென்ற தமிழர்களின் நாவாய்கள் கடம்பர்களால் சூறையாடப்பட்டன. நாவாய்கள் இருந்த தமிழ் வர்த்தகர்களையும் இரக்கம் இல்லாமல் கொன்று குவித்தனர் கடம்பர்கள். தமிழ் வர்த்தகர்களின் வர்த்தக இடங்களையும் திடீரென தாக்கியழிக்கத் தொடங்கினர். கடம்ப கடற்கொள்ளையர்களால் தமிழ் வர்த்தகம் பெரிய பாதிப்பை அடைந்தது. யவனர் கை மீண்டும் ஓங்கியது. இதற்காக யவனர்களிடமிருந்து கடம்பர்களுக்கு கூலி அள்ளி அள்ளி தங்க காசுகளாக கொடுக்கப்பட்டது. அதில் மகிழ்ந்து போனான் கடம்ப அரசன். ஆனால் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க விரும்பவில்லை சேர மன்னன் நெடுஞ்சேரலாதன். நெடுஞ்சேரலாதன் தற்சமய கண்ணனூருக்கு அருகில் இருந்த மாந்தையை தலைநகராக கொண்டு சேர நாட்டை ஆண்டு வந்தான். தொடர்ந்து தமிழ் வர்த்தகர்களுக்கு தொல்லை கொடுத்து வரும் கடம்பர்களுக்கு பாடம் புகட்ட திட்டமிட்டான். கடம்பருடன் துவங்கும் போர் எங்கு போய் முடியும் என்பதும் அவனுக்கு தெளிவாக தெரிந்திருந்தது.
கடம்பர்களை அவர்களது தீவுகளுக்கே சென்று தாக்குவது அவ்வளவு எளிதல்ல என்பது நெடுஞ்சேரலாதனுக்கு தெளிவாக தெரியும். அரண்களுடன் இருக்கும் கடம்ப நகரம் கைப்பற்றுவதற்கும் அவ்வளவு எளிதானதல்ல. குட்டநாடு, பொறைநாடு, குகடநாடு, கொன்கண நாடு, வானநாடு, பாயல் நாடு, கடுங்கோ நாடு, பூழி நாடு என்று 8 நாடுகளாக இருந்த சேர நாட்டின் 8 பகுதிகளில் இருந்தும் படை திரட்டப்பட்டது. சோழ பாண்டிய நாட்டு நாவாய்களும் சேரப்படையுடன் இணைந்து கொண்டன. கடற்படை ஆயுதங்களுடன் தயார் செய்யப்பட்டது. குட கடற்கரையிலிருந்து கடம்ப நகரம் நோக்கி கிளம்பின தமிழர்களின் நாவாய்கள். பல நாட்கள் கடற்பயணத்திற்கு பிறகு கடம்பத்தீவை அடைந்தது தமிழர் கடற்படை. மிக பெரும் படையுடன் சென்றிருந்த தமிழர் படை கடம்பர்களுடன் நாவாய்களுடன் சேர்த்து கடம்பத்தீவினை சுற்றி வளைத்தது. இதை கடம்பர்கள் சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. தமிழர் நாவாயிலிருந்து கிளம்பிய எரிகற்கள் கடம்ப கப்பல்களை தூள் தூளாக்கின. கடம்ப படகுகள் பற்றி எரிந்தன. கடம்பர்களை அத்துடன் விட்டுவிட சேரலாதன் விரும்பவில்லை. தூங்கிக் கொண்டிருந்த புலியை தட்டி எழுப்பியது போல் ஆனது கடம்பர்களின் நிலை. கடம்பர்களை இத்துடன் விட்டுவிட்டால் மீண்டும் யவனர்களிடமிருந்து உதவியை பெற்று வலுவாகக்கூடும் என்பது நெடுஞ்சேரலாதனுக்கு நன்றாக தெரியும். கடம்பர்கள் மீண்டும் எழவே கூடாது. அதற்கு கடம்ப நகரமும் கடம்ப நாடும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என முடிவு செய்தான் நெடுஞ்சேரலாதன். வில்கொடி ஏந்திய சேரனின் நாவாய்களிலிருந்து புறப்பட்ட எரிகற்கள் கடம்ப நகர அரண்களை நொறுக்கின. கடம்ப நகரத்துள் சேர சோழ பாண்டிய வீரர்கள் நுழைந்தனர். கப்பல் மூலம் திடீர் தாக்குதல் நடத்தி பழக்கப்பட்டிருந்த கடம்பர்களால் தமிழ் படைகளின் நேரடி தாக்குதல் முன் நிற்கக்கூட முடியவில்லை. கடம்ப நகரம் எளிதாக வீழ்ந்தது. கடம்ப அரசனின் அரண்மனை வானுயர நெருப்பு விட்டு எரிந்தது இரவு வானில் யவனர்களுக்கு தெரிந்திருக்கும். சேர வீரர்கள் கடம்பர்களின் காவல் மரமான கடம்ப மரத்தை வெட்டி வீழ்த்தினர். அதனை கொண்டு முரசு செய்ய எடுத்துக்கொண்டான் நெடுஞ்சேரலாதன். கடம்பர்கள் மீண்டும் தாக்குதல் நடத்தாதபடி செய்யப்பட்டது. கடம்பர்களின் கப்பல் படை முற்றிலுமாக ஒழித்து கட்டப்பட்டது. வெற்றிமுகமாக கடம்ப மரத்துடன் தமிழகம் திரும்பியது படைகள். ஆனால் தமிழகத்தின் மீது திணிக்கப்பட்ட இந்த போர் இத்துடன் முடியப்போவதில்லை என்பதை நன்கு அறிந்திருந்தான் நெடுஞ்சேரலாதன். போரில் தோல்வியுற்றதுமல்லாமல் தமது தலைநகரத்தையும் படகுகளையும் இழந்த கடம்பர்கள் யவனர்களிடம் கெஞ்சி கூத்தாடினர். சேர மன்னர்களை பழிவாங்க வேண்டும், மீண்டும் தங்கள் பழைய நிலை வர வேண்டும் என வேண்டிக் கொண்டனர்.
இம்முறை கடம்பர்கள் வழியாக நடத்தாமல் நேரடியாக களத்தில் இறங்க முடிவு செய்தது யவனப்படை. யவனர்கள் அப்போது இந்தியாவின் வடமேற்கில் தங்களது அரசுகளை நிறுவியிருந்தனர். மேலும் பல வர்த்தக நகரங்களையும் உருவாக்கியிருந்தனர். தமிழகத்தின் வடக்கு பகுதியிலிருந்து இமயமலை வரை தங்களது அரசுகளை நிறுவியிருந்த ஆரியர்களும் தமிழகத்தின் மீது வஞ்சம் தீர்க்க நேரம் பார்த்து கொண்டிருந்தனர். யவனர்கள், கடம்பர்கள் மற்றும் ஆரியர்களின் கூட்டுப்படைகள் தமிழகத்தை நோக்கி புறப்பட தயாராகி கொண்டிருந்தன. இதனை முன்கூட்டியே கணித்து வைத்திருந்த நெடுஞ்சேரலாதன் தன்னுடைய படைகளை தயார் செய்து கொண்டிருந்தான். இம்முறை கூலிப்படைகளை ஏவாமல் நேராக தாங்களே களத்தில் இறங்க முடிவெடுத்தான் யவனர் தலைவன். அக்காலத்தில் கிரேக்க யவனர்கள் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் தங்கள் அரசுகளை நிறுவியிருந்தனர். இந்தியாவின் சிந்து நதிக்கரையிலிருந்து தொடங்கி மேற்கில் விரிந்திருந்தது அவர்கள் ஆட்சி. அது தவிரவும் இந்தியாவின் கடற்கரையில் பல வணிக காலனிகளையும் உருவாக்கியிருந்தனர். அவை கோட்டை கொத்தளங்களுடன் தனித்த அரசுகள் போலவே இருந்தன. இவற்றில் பலத்துடன் தமிழகத்தை எதிர்க்க முடிவு செய்தான் யவனர் அரசன். தமிழகத்திலிருந்து ரோம, எகிப்து போன்ற மேற்குலகுக்கு செல்லும் நாவாய்கள் வடக்கு நோக்கி கடற்கரையோரமாகவே சென்று பின் சிந்து நதி முகத்துவாரம் அருகே மேற்கு நோக்கி திரும்பி கிரேக்கம் நோக்கி பயணம் செய்யும். இந்த கடற்கரையில் யவனர்களின் கை ஓங்கியிருந்தது. தமிழர்களின் மற்றொரு எதிரியாக இருந்தவர்கள் ஆரியர்கள். தமிழர்களை வீழ்த்த இம்மூவரும் கூட்டணி அமைத்தனர். வரப்போகும் ஆபத்தை நெடுஞ்சேரலாதன் உணர்ந்திருந்தான். சேர நாட்டின் 8 நாடுகளிலிருந்தும் படைகள் திரட்டப்பட்டன. பாண்டிய நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் செய்தி அனுப்பினான் சேரன். தமிழ் சிற்றரசர்களான வேளிர்களும் சேரனின் படையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தமிழ் அரசர்கள் தங்கள் தங்கள் அரசுகள் என்பதை தாண்டி தமிழர்கள் என்ற உணர்வு மேலோங்கி இருந்த காலம் அது. எனவே தமிழ் அரசர்களின் படைகள் ஒன்று கூடுவது வாய்ப்பாக அமைந்தது. யவனர்களின் படைகள் தமிழக மண்ணில் கால் பதிக்கும் முன்னரே அவர்களை எதிர்கொள்ள தமிழ் படைகள் வடக்கு நோக்கி புறப்பட்டன. படையின் தலைவன் நெடுஞ்சேரலாதன். யவனர்கள் அப்போது ஐரோப்பாவில் இருந்த நவீன போர்க்கருவிகளை இங்கு இறக்கியிருந்தனர். ரோம பேரரசின் வீரர்களும் வருவிக்கப்பட்டிருந்தனர். இவர்களுடன் ஆரிய கடம்ப படைகளும் இணைந்திருந்தன. யவனர்களின் போர் வலிமையை நெடுஞ்சேரலாதன் நன்கு உணர்ந்திருந்தான். தமிழர்களின் ஆயுத வலிமையை உயர்த்தியிருந்தான். தமிழர்களிடம் அப்போது குதிரைகள் இறக்குமதி செய்வது அவ்வளவாக இருந்திருக்கவில்லை. எனவே யானைப்படையே முக்கிய படை வலிமையை அளித்துக் கொண்டிருந்தது. பாண்டிய நாட்டின் 5 பகுதிகளான மதுரை, கொற்கை, திருநெல்வேலி, மோகூர், கருவை பகுதிகளிலிருந்தும் சோழ தொண்டை மண்டலம் பகுதிகளிலிருந்தும் படைகள் சேர நாட்டில் குவிந்திருந்தன. படை வீரர்களுக்கு மருத்துவம் பார்க்க மருத்துவர்கள் படை, முன் சென்று தங்குவதற்கும் எதிரி பற்றி அறிந்து வருவதற்கும் உளவு படை, பழுதுபட்ட போர்க்கருவிகளையும் தளவாடங்களையும் களத்திலேயே தயார் செய்ய உழைப்பாளிகள் படை, லட்சக்கணக்கான வீரர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை தயாரித்து கொடுக்க சமையல் கலை வல்லுநர்கள் நிரம்பிய படை என பெரும் கடலே எழுந்து நடந்தது போல தமிழக படைகள் வடக்கு நோக்கி சென்றன. அக்காலத்தில் தமிழக பகுதிகளுக்கு வடக்கிலிருந்து இமயம் வரை தங்களது ஆட்சியை நிறுவியிருந்தனர் ஆரியர்கள். தமிழர் படைக்கும் யவனர் ஆரிய கடம்ப கூட்டுப்படைகளும் தமிழகத்தின் வடக்கு எல்லைப் பகுதியில் மோதிக்கொண்டன. தெற்கிலிருந்து வந்த ஒரு பெரும் எதிர்ப்பை வடக்கு எதிர்கொண்டது அதுவே முதல் தடவையாக இருந்திருக்கும். பரதகண்டத்தை தாண்டி தமிழகத்திற்குள் தங்களது ஆட்சியை விரிவுபடுத்த முயன்று தோற்றுப்போன ஆரியர்கள் இப்பொழுது யவனர்களின் ஆதரவுடன் தமிழகத்தை கைப்பற்ற இறங்கியிருந்தனர். ஆனால் தமிழகத்தின் எல்லையிலேயே அவர்கள் எதிர்கொள்ளப்பட்டனர். யவனப்படைகள் தங்களது ஒருங்கிணைந்த யுத்த திட்டங்களை செயல்படுத்தின. உலகம் முழுவதும் கைப்பற்றிய ரோம பேரரசின் வீரர்கள் அல்லவா அவர்கள். அவர்களுடைய அத்தனை திட்டங்களும் இங்கும் செயல்படுத்த தயாராகி கொண்டிருந்தது. கவன் விற்கள் கற்களையும் நெருப்பு பந்துகளையும் பொழிந்தன. ஆனால் வீறு கொண்ட தமிழ் படைகள் அவற்றை எதிர்கொண்டன. யவனர்களின் செம்பிலாலான வாட்கள் தமிழகத்திற்கு உருக்கினால் செய்யப்பட்ட மின்னல் போல் ஜொலித்த வாள்களுக்கு முன் சிதறின. தமிழர்களின் வில்களில் இருந்து புறப்பட்ட அம்புகள் யவன வீரர்களை துளைத்துச் சென்றன. களத்தில் படைகளை ஒருங்கிணைக்க மற்றும் தூரத்தில் இருக்கும் படைத்தொகுதிகளுக்கு தகவல்கள் பரிமாற தனியாக பறை இசைத்து சமிக்கை கொடுக்கும் வீரர்களை கொண்டிருந்தது தமிழர் படை. முன்பே முடிவு செய்யப்பட்ட தாளத்தை இசைப்பதின் மூலம் அடுத்த இடத்தில் இருக்கும் படைகளுக்கு எப்படி தாக்குவது என்ற செய்தி பரப்பப்படும். இதன் மூலம் இடது வலது படை தொகுதிகள் எதிர்பாராத நேரத்தில் ஒருங்கிணைந்து யவனப்படைகளின் மேல் தாக்குதல் நடத்தியது. இதில் யவனப்படைகள் சிதறின. யவன வீரர்களை தமிழக வீரர்கள் பந்தாடினர். பிரான்சிலிருந்து இந்திய எல்லை வரை தங்கள் ஆட்சி பரப்பை கொண்டிருந்த யவனர்கள் இப்படியொரு வீரர்களை அதற்கு முன் பார்த்திருக்க மாட்டார்கள். தமிழக யானைப்படை யவனப்படை அமைப்பின் ஊடாக நுழைந்து வீரர்கள் அமைப்பு உறுதியை குலைத்தது. யானைப்படைகளை பார்த்திராத யவன வீரர்கள் மலையே எழுந்து வருவது போல் இருந்த யானைப்படைகளை பார்த்து தெரித்து ஓடியிருப்பர். தமிழக யானைகளின் முன் வட இந்திய ஆரிய யானைகள் நிற்க முடியவில்லை. அவைகளும் தோற்று ஓடின. மிக கர்வம் கொண்டிருந்த யவனர்களின் போர் தலைவன் மண்ணை கவ்வினான். நெடுஞ்சேரலாதன் கையில் பிடிபட்டான். அவன் தலையில் நெய் ஊற்றப்பட்டு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டான். அவனின் கர்வம் அப்போது காணாமல் போயிருக்கும். யவனர் படை படுதோல்வியை சந்தித்தது. அதனை கண்டதும் ஆரிய படைகள் பின்வாங்கின. யவனருக்கே இந்த நிலை என்றால் தங்கள் நிலை என்னாகும் என அவர்கள் அஞ்சியிருக்க வேண்டும். யவனர்கள் தமிழகத்தை கைப்பற்றுவார்கள், போரில் உதவியதற்காக தங்களுக்கு நாடுகள் கிடைக்கும் என எண்ணியிருந்த ஆரியர்களுக்கு இது அதிர்ச்சி கொடுத்தது. பின்வாங்கும் நிலையில் நெடுஞ்சேரலாதன் பின்வாங்கி விடுவான் என்று அவர்கள் நினைத்தனர். ஏனெனில் பல ஆறுகளையும் மாறுபட்ட பருவ சூழ்நிலைகளையும் கொண்ட வடநாட்டின் மீது படையெடுப்பது அவ்வளவு எளிதாக இருக்காது.
ஆனால் சேரன் அவ்வாறு நினைக்கவில்லை. யவனருக்கு பின்னிருந்த சக்தியான ஆரியரை ஒழிப்பதென்று முடிவெடுத்தான். தமிழர் படையை மேலும் வடக்கு நோக்கி நகர்த்தினான். மோதிய ஆரைப்படைகள் சிதறிப்போகின. பல ஆரியர்கள் போரே வேண்டாம் என்று நெடுஞ்சேரலாதனுக்கு அடிபணிந்தனர். எதிர்க்க படையில்லாத நிலையில் இமயம் வரை தன் வசமாக்கி இமயவரம்பன் என பெயரெடுத்தான் நெடுஞ்சேரலாதன். இமயத்தில் தன் விற்கொடியை ஏற்றி பொறித்தான். அடிமை ஆரிய அரசர்கள் தங்கள் மீது போர் தொடுக்க வேண்டாம் என இறைஞ்சி பொன்னும் பொருளும் சேர மன்னனுக்கு கொடுத்தனர். வெற்றி வீரனாக நாடு திரும்பினான் நெடுஞ்சேரலாதன். இமயம் தொடங்கி குமரி வரை தமிழர் அரசானது. அதுவரை இந்தியாவில் நிறுவப்பட்ட மிகப்பெரிய அரசாக இமயவரம்பனின் அரசு இருந்தது. அடுத்த 500 ஆண்டுகளுக்கு மேற்குலக வர்த்தகத்தில் தமிழர்கள் கொடிகட்டி பிறந்தனர். தமிழக துறைமுகங்களில் நாவாய்கள் நிரம்பியிருந்தன. யவனர்கள் அதன்பின் தமிழகத்துடன் மோதல் போக்கை கடைபிடிக்கவில்லை. வர்த்தகம் மட்டும் செழித்தது. இமயவரம்பனின் இந்த போர் தெற்காசியாவின் வரலாற்றையே மாற்றி போட்ட போர். ஆனால் இலக்கிய ஆதாரங்களை மட்டும் வைத்து முடிவு சொல்ல முடியாது என கூறி வரலாற்றின் மறைக்கப்பட்ட பக்கங்களில் வைக்கப்பட்டுள்ளான் இமயவரம்பன். மேலும் இதுபோன்று பல வரலாற்று தொடர்பான நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள Maramum Aramum சேனலுக்கு Subscribe செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். உங்களுக்கு மிகவும் இது பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு இதனை ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு இன்னும் அதிக ஊக்கத்தை அளிக்கும். நன்றி.